ஆண்டவர் தம் உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார். ஜனவரி 15ஆம் தேதி புதன்கிழமை, பொதுக்காலம் 1ஆம் வாரம், புனித வனத்து சின்னப்பர் நினைவு. மறையுரை சிந்தனை. இன்றைய நற்செய்தியில் இயேசு பேய்கள் மீதும் நோய்கள் மீதும் அதிகாரமும் வல்லமையும் கொண்டு அவர்களை குணமாக்கினார் என்று பார்க்கிறோம். வேறு எவராலும் செய்ய முடியாததை இயேசுவால் மட்டுமே செய்ய முடிந்தது என்றால், இயேசுவின் உண்மை நிலையை நாம் அனைவரும் அறிந்து அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு எங்கிருந்து வருகிறார், அவரின் இலக்கு என்ன என்பதை நாம் அறிந்து உலகுக்கு அவரை அறிவிக்க அழைக்கப்படுகின்றோம். சாவின் மேல் ஆற்றல் கொண்டிருந்த அலகையை சாவின் வழியாகவே அழித்துவிட்டார் என்று இன்றைய முதல் வாசகம் கூறுகின்றது. ஆகவே இயேசு இவ்வுலகின் மேல் அதிகாரம் கொண்டு நம்மை இவ்வுலகின் சாவிலிருந்து மீட்க வல்லவர் என்பதை உணர்ந்து இயேசு காட்டிய வழியில் நம் பயணத்தை தொடர்வோம்.